ajithkumar மரணம் தொடர்பாக அவரது வீட்டில் சிபிஐ அதிகாரிகள் அடுத்தடுத்து தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளையராஜா வழங்க கேட்கலாம். இளையராஜா, தற்பொழுது சிபிஐ அதிகாரிகள் மறைந்த அஜித்குமாருடைய இல்லத்தில் மேற்கொண்டு வரக்கூடிய விசாரணை பற்றிய கள நிலவரம் என்ன?
கண்டிப்பாக சிபிஐ விசாரணை பாத்தீங்கன்னா இந்த கடந்த திங்கட்கிழமை தொடங்கி இது ஆறாவது நாளா சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு. இந்நிலையில காலையில சிபிஐ அதிகாரிகள், அதாவது நேற்று சிபிஐ சம்மன் கொடுத்து வரவழைக்கப்பட்ட அஜித்குமாரின் தம்பி நவீன்குமார், அருண், ஆட்டோ ஓட்டுநர் அருண்குமார், வினோத்குமார், பிரவீன்குமார் மற்றும் டெம்போ டிராவலர், தனிப்படை டெம்போ டிராவலர் அதாவது ராமச்சந்திரன் இவங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு இன்னைக்கு காலை முதல் பல்வேறு இடங்கள்ல காவல் நிலையத்துல தொடங்கி வைகை ஆற்றுப்பாலம், ஆஹ் ஒரு தனியாருடைய சொந்தமான இடம், அடுத்து டீ கடை, இதெல்லாம் தொடர்ந்து சாப்பாட்டுக்கு பிறகு மறுபடியும் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை முறை தூக்கியிருக்காங்க. அந்த விசாரணையில பாத்தீங்கன்னா இரண்டாவது கட்டமா எங்க விசாரணை இப்ப தொடங்கி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நீங்க காட்சிகளை பார்க்கலாம். ஒளிப்பதிவாளர் மணி காட்டிக்கிட்டு இருக்காரு. இறந்த அஜித் குமாரின் வீட்டுல வந்து சிபிஐ அதிகாரிகள் தற்போது விசாரணை மேற்கொண்டு இருக்காங்க. அந்த காட்சியில பாத்தீங்கன்னா அஜித் குமார் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற பகுதியில வந்து சிபிஐ அதிகாரிகள் வந்து தற்போது மோஹித் குமார் தலைமையில வந்து அதிகாரி ஒரு பத்திற்கும் மேற்பட்ட அதிகாரிகள் திரும்பி திரும்பி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விசாரணையில பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து, அதாவது இந்த ajithkumar ஆஹ் இங்கிருந்து எப்போது வெள்ளிக்கிழமை அழைத்து செல்லப்பட்டார், அது போல நவீன்குமார் இங்கிருந்து எப்போது அழைத்து செல்லப்பட்டார், அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல ஒரு திசை காட்டி கருவிகளை வச்சும் படங்களை வச்சும் ஆஹ் கெச்சு வரைந்து தற்போது வந்து சிபிஐ அதிகாரிகள் பிரிவு பிரிவு விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. காலையிலிருந்து இருந்து ஒரு ஆறு இடத்துல விசாரணை மேற்கொண்ட சிபிஐ அதிகாரிகள் அடுத்தடுத்து தொடர்ந்து விசாரணையை வேகப்படுத்தியிருக்காங்க. இன்றைய விசாரணை மிக வேகமாக நடைபெற்று வருகிறது. தற்போது ajithkumar வீட்டுல சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வராங்க. அவர் தம்பியான நவீன்குமார்ட்ட சிபிஐ அதிகாரிகள் என்னென்ன நடந்தது, எங்கெங்க சென்றீர்கள், யார் யாரு கூட வந்தாங்க, உங்க உங்க அம்மாவுக்கு தெரியுமா, எல்லா விதமான விசாரணையும் தற்போது மேற்கொண்டு வராங்க. தொடர்ந்து சிபிஐ அதிகாரிகள் அடுத்தடுத்த இடங்களுக்கு விசாரணை மேற்கொள்ள இருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி இளையராஜா.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பனிரெண்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.